எண்ணெய், நெய், ஊறுகாய் போன்றவை வைக்கும் இடத்தில் பிளாஸ்டிக் பேப்பர் வைத்துவிட்டால் சுத்தப்படுத்துவது மிகவும் எளிது. பலகாரம் சுட்ட எண்ணெயில் கசடு அதிகமாக இருக்கும். 3-4 உருளைக்கிழங்கு துண்டுகளை பொரித்தெடுத்தால் எண்ணெய் சுத்தமாகிவிடும். அரிசிகளை களைந்த நீரில் எவர் சில்வர் பாத்திரங்களை சிறிது நேரம் ஊற வைத்து பின்னர் தண்ணீரில் கழுவினால் புதிது போல் மின்னும். குக்கர் பாத்திரத்தை வேக வைப்பதற்கு தவிர எண்ணெய் விட்டு வதக்குவதற்கோ கிளறுவதற்கோ பயன்படுத்தக்கூடாது. மேலும் இது போன்ற டிப்ஸ்களுக்கு தொடர்ந்து சேனலை பாருங்கள்.